அன்பார்ந்த பெரியவர்கள் தாய்மார்களே அற்புதமாக நம்முடைய கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியில் இட்டுக் கொண்டிருக்கின்றோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தமிழக சட்டப்பேரவை தேர்தலின் பொழுது கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியிலே நம்முடைய அமைதி அருமையக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் இங்கே வேட்பாளராக நின்ற பொழுது முழு இந்தியாவும் திரும்பி பார்த்த தொகுதியில் ஒரு வெற்றியை சரித்திரத்திலே பதிவு செய்யக்கூடிய ஒரு வெற்றியை கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய பாரதிய ஜனதா கட்சி அக்கா வானதி சீனிவாசன் அவர்களுக்கு அளித்திருந்தார் அரசியல் உடைக்கப்பட்டிருந்தது கவர்ச்சி மாயை எதிர்கட்சிகளுடைய சதி எல்லாம் உடைத்து கோவை தெற்கு மக்களை பொறுத்தவரை நேர்மையின் பக்கம் நிற்போம் என்று வாக்களித்தோம் அதே நாங்கள் இப்பொழுது கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி முழுவதும் கேட்கின்றோம் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி எப்படி நம்முடைய கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியில தாமரை மலர்ந்ததோ அதே போல் நம்முடைய கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தினுடைய எல்லா மக்களும் கூட மலர்ந்தவாரு கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியை பொறுத்தவரை ஒரு சரித்திரத்திலே பதிவு செய்யக்கூடிய வாக்கு சதவீதத்தை இங்கே பாரதிய ஜனதா கட்சிக்கு நீங்கள் குடிப்பீர்கள் என்ற முழு நம்பிக்கை இருக்கு நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய பகுதி மிக முக்கியமான பகுதி காரணம் இந்தியாவினுடைய மிக முக்கியமான நம்முடைய நகை சம்பந்தப்பட்ட எல்லா தொழிலும் கூட நடக்கின்ற பகுதி நகை தொழிலாளர்களாக இருக்கட்டும் அந்த நகை சம்பந்தப்பட்ட எல்லா நுணுக்கமான வேலைகளாக இருக்கட்டும் எல்லாம் கூட இங்கே நடக்கக்கூடிய பகுதி அதனால்தான் இந்த பகுதியை தென்னிந்தியாவுடைய நமக்கு தெரியும் விஸ்வகர்மா யோஜனாவிலிருந்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அணு தினமும் கூட மக்களை எப்படி மேம்படுத்த வேண்டும் முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார் மூன்றாவது முறை பிரதமர் அவர்கள் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி வரும்பொழுது இது இன்னும் அடுத்த கட்டத்திற்கு செல்வம் வலிமையாக பிரதமர் அவர்கள் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி நின்று கொண்டிருக்கின்றார்கள் நாம் இங்கே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு வாக்கு சேகரிப்பது நம்முடைய அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக செய்திருக்கக்கூடிய பணியை உங்கள் முன்னால் வைத்தே நாங்கள் வாக்கு கேட்கின்றோம் மற்றவர்களை போல் இதை செய்வோம் அதை செய்வோம் என்று சொல்வதை விட இதை செய்திருக்கின்றோம் இன்னும் அதிகமாக செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என்றுதான் கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கு பெரியோர்கள் தாய்மார்களுக்கு வேண்டுகோள் விளக்கின்றோம் குறிப்பாக இந்த பகுதியை பொறுத்தவரை நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து லட்சம் ரூபாய் மதிப்புல குருஞ்சி கார்டன் பகுதியில தார்சாலை அமைத்து நம்முடைய சாவித்ரி நகர் பகுதியில மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் முப்பது லட்சம் ரூபாயில ஜிம் அமைத்து கொடுத்திருக்கின்றார்கள் மிக முக்கியமாக எனக்கு மிகவும் பிடித்த ஒரு கட்டம் எல்லா இடத்திலும் கூட குழந்தைகளை தத்தெடுத்து மோடியின் குழந்தை அப்படின்னு நம்ம முழுமையாக நாம் ஏற்றுக்கொண்டு அவருடைய படிப்பை எல்லாம் பார்த்துக் கொள்கின்றோம் குறிப்பாக இந்த பகுதியில மட்டுமே பதினோரு குழந்தைகளை மோடியின் குழந்தைகளாக நம்முடைய எம்எல்ஏ அவர்கள் எடுத்திருக்கின்றார் மத்திய அரசனுடைய ஸ்மார்ட் சிட்டிக்கு திட்டத்தின் கீழே குளங்கள் எங்கே எல்லாம் வருகிறதோ கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மிகச் சிறப்பாக இவருடைய பகுதியில ஸ்மார்ட் சிட்டியினுடைய திட்டத்தை முழுமையாக செயல்படுத்துவதற்கு முயற்சி எடுத்து மக்களும் அதை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள் இது இந்த பகுதியில மட்டுமே முப்பத்தி மூன்று மாத காலமாக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனைகள்ல சில துளிகள் சகோதர சகோதரிகளை நாங்கள் உங்களிடம் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னோடு நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய எல்லா அன்பு தலைவர் கொண்டிருக்கின்றார் தமிழ் மாநில காங்கிரசினுடைய ஆற்றல் மிகுந்த தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் பி வி வாசன் அவர்கள் நம்மோடு முதல் நாளிலிருந்து ஆதரவை கொடுத்து களத்தில் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் நன்றியை தெரிவித்து ஓ பன்னீர்செல்வம் மன்னன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர் உரிமை மீட்பு குழுவுடைய சார்பாக வந்திருக்கக்கூடிய அண்ணன் மோகன்ராஜ் அவர்கள் நன்றியை தெரிவித்து எனக்கு முன்பாக மிக அற்புதமாக நம்முடைய தொண்டர்களுக்கெல்லாம் எப்படி அடுத்த பதினாறு நாட்கள் வீடு வீடு சென்று வாக்கு சேகரித்து நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி தாமரை இங்கே மலர்வதற்கு முழுமையாக பாடுபட வேண்டும் என்று சொன்ன அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா அப்பாதுரை அவர்கள் மோடி இருக்கின்றார்கள் அவருக்கும் நன்றியை தெரிவித்து ஐஜே கே கட்சியினுடைய தலைவர் முத்து செல்வன் அவர்கள் ஓபிஎஸ் பி அணியில் இருக்கக்கூடிய அண்ணன் குமார் அவர்கள் டி இருக்கக்கூடிய அண்ணன் பூமிநாதன் அவர்கள் ஜான் பாண்டிய கட்சியிலிருந்து கட்சியில் இருந்து வந்திருக்கூடிய அண்ணன் மணிமாறன் அவர்கள் இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் தொண்டர்கள் நன்றி தெரிவித்து நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிக கடுமையாக பாடுபடக்கூடிய தலைவர்கள் தொண்டர்கள் இருக்கின்றார்கள் அன்பு சகோதரர் சேகர் அவர்கள் சபரி கிரீஷ் அவர்கள் ஜெகன் அவர்கள் நரேஷ்குமார் அவர்கள் கிருபாகன் அவர்கள் ஹேம்நாத் குப்தா அவர்கள் இளைய தலைவராக இருக்கக்கூடிய கூடிய அவர் ஒரே ஒரு வாக்குறுதி உங்கள் கொடுக்க விரும்புகின்றோம் காரணம் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் இருக்கும் பொழுது சீரிய பணிகள் இங்கே நடக்கிறது நாங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்குறுதி என்பது ஒரு போராட்டம் அதாவது மிக முக்கியமாக இந்த பகுதியை உங்களுடைய வாழ்வாதாரம் மேம்பட குறிப்பாக நகை உற்பத்தியில யாரெல்லாம் கோவையை ஒரு சிறப்பு பொருளாதார மண்டலமாக நகை உற்பத்தியை பொறுத்தவரை கொண்டு வருவதற்கான எல்லா முயற்சிகளும் எடுப்போம் என்கின்ற வாக்குறுதி இருக்கக்கூடிய நகை தொழில் சம்பந்தப்பட்ட எல்லா தொழிலாளர்களுக்கும் நிறுவனங்களுக்கும் கூட இந்த நேரத்திலே நாங்கள் சொல்லிக்கொண்டிருக்கின்றோம் நம்முடைய தேர்தல் அறிக்கையிலும் கூட இருக்கும் ஒரு சிறப்பு பொருளாதார மண்டலமாக கோவையை அறிவிக்க வேண்டும் என்பதற்காக மத்திய அரசிடம் விருந்து கேட்டு பெறுவோம் என்கின்ற வாக்குறுதி உங்கள் அளித்துவிட்டு உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்றுக்கொண்டு இங்கிருந்து அடுத்த இடத்திற்கு கிளம்பி செல்கின்றோம் வந்திருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் கூட எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்து மறந்து விடாதீர்கள் நம்முடைய வெற்றியின் சின்னம் தாமரை மோடியின் சின்னம் தாமரை ஏப்ரல் பத்தொன்பது பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி எல்லோரும் கூட இணைந்து நிற்கக்கூடிய சின்னம் தாமரை உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி இந்த அண்ணாமலையின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள் பெரும் வாரியான வாக்கு வித்தியாசத்திலே நீங்கள் வெற்றி வளம் செய்ய என்று பணி ஒன்போடு கேட்டுக் கொள்கின்றோம் நன்றி வணக்கம் பாரத் மாதா கே ஜி